வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். நேற்று சிவகிரியில் நடந்த போராட்டத்தை முடித்த பிறகு அண்ணாமலை அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. இந்த செய்தியாளர் சந்திப்பு ரொம்ப பரபரப்பாக பேசப்படுது. அதுல என்ன அண்ணாமலை சொல்லியிருக்காருன்னா, திமுகவை வீழ்த்துவதற்காகவே ஒன்றிணைவோம் அப்படிங்கிறத நான் நம்ப மாட்டேன். திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காகவே கூட்டணி அப்படிங்கிறத நான் நம்புறதுக்கு தயாரா இல்லை. திமுகவை வீழ்த்தியாச்சு, வீழ்த்தி நாம என்ன பண்ண போறோம், சிறப்பான ஆட்சி கொடுக்கவே இந்த கூட்டணி அப்படிங்கிற ஒரு டாக்கை நான் வந்து ஆதரிக்கிறேன். திமுகவை வீழ்த்துறதுக்காகவே ஒன்றிணைவோம் அப்படிங்கிறத நான் நம்ப தயாராக இல்லை அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. புரியுற மாதிரி சொல்லணும்னா ரங்கராஜ் பாண்டே, கோலாகல சீனிவாஸ் அவர்கள், அடுத்து ஸ்ரீராம் சேஷாத்ரி, இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, திமுகவை வீழ்த்தணும், திமுகவை வீழ்த்தணும்னா அதிமுக பாஜக கூட்டணி அவசியம் அப்படின்னு இவங்கெல்லாம் சொல்றாங்க. அதை தான் அண்ணாமலை சொல்றாரு, திமுகவை வீழ்த்துறதுக்காகவே எங்களோட கூட்டணி அப்படிங்கிறதெல்லாம் நான் நம்ப தயாராக இல்லை. கூட்டணி அமைச்சாச்சு, இப்ப எலெக்ஷன்ல ஜெயிச்சதுக்கு அப்புறம் எப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை கொடுக்க போறோம் நாங்க? திமுக ஆட்சி மோசமா இருந்துச்சு, அப்ப புதுசா வரக்கூடிய ஆட்சி எப்படி இருக்கணும், இதை சிந்திச்சு இதன் அடிப்படையில கூட்டணி அமைக்கப்படணும் அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காங்க. அப்ப என்ன சொல்ல வராரு, திமுக வீழ்த்தப்பட்டு என்டிஏ ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா அதிகாரத்தில் பங்கு கண்டிப்பா இருக்கணும் அப்படிங்கிறத அண்ணாமலை மறைமுகமாக சொல்லியிருக்காரு. அதிகாரத்துல பங்கு இருக்கணும், ஆட்சியில பங்கு இருக்கணும் அப்படிங்கிறத அண்ணாமலை மறைமுகமாக குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அடுத்து இன்னொரு விஷயம், இப்போ திமுக மோசமா இருக்கு, திமுகவை அனுப்பியாச்சு, திமுகவை அனுப்பிட்டு யாரை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம். மறைமுகமாக அண்ணாமலை முன்னாடி முன்வைத்த குற்றச்சாட்டு என்ன தெரியுமா, திமுகவும் அதிமுகவும் ஒன்று தான், திமுக ஈக்குவல் டு அதிமுக. திமுக என்னென்ன விஷயங்களை பண்ணுவாங்களோ, என்னென்ன விஷயங்களை எதிர்ப்பாங்களோ அதே தான் அதிமுகவும் பண்ணுவாங்க. நீட் தேர்வை திமுக எதிர்ப்பாங்க, அதிமுகவும் எதிர்ப்பாங்க. மும்மொழி கொள்கையை திமுக எதிர்ப்பாங்க, அதிமுக எதிர்ப்பாங்க. ஸோ இது மாதிரி நீங்கள் டேபிள் போட்டு பார்த்தீங்கன்னா நீட் தேர்வை இவங்களும் எதிர்ப்பாங்க, அவங்களும் எதிர்ப்பாங்க. அப்போ இந்த ஒரு டேபிள் ரெண்டையும் போட்டு பார்த்தீங்கன்னா திமுகவும் அதிமுகவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதிமுக தலைவர்கள் அதிகாரத்திலெல்லாம் பங்கு கிடையாது அப்படிங்கிறத இப்பவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. edappadi பழனிசாமி சொல்றாரு, கூட்டணி ஆட்சியெல்லாம் கிடையாது, அதிமுகவுடைய ஆட்சி தான் அப்படின்னு இப்பவே இபிஎஸ் பேச ஆரம்பிச்சிருக்காரு. இந்த நேரத்தில் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, திமுகவை வேண்டான்னு சொல்லிட்டு ஒரு ஆட்சியை வந்து நம்ம அமர்த்துறோம் அப்படின்னா அந்த ஆட்சி சிறப்பான ஆட்சியா இருக்கணும். அதிமுக மட்டும் ஆட்சி அமைச்சிச்சுன்னா முன்னாடி திமுக எப்படி ஆட்சி பண்ணாங்க அதே தான் அதிமுகவும் பண்ணுவாங்க. அப்போ ஒரு சேஞ்ச் இருக்கணும், கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா சிறப்பான ஆட்சி கொடுக்க முடியும் அப்படிங்கிறதான் அண்ணாமலையுடைய மறைமுக அர்த்தம். அப்ப இது மாதிரியான அரசியல் விமர்சகர்கள் திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒன்று சேரலாம், தப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்களே, இதுவே என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு. ஒரு நல்ல ஒரு ஆட்சியை கொடுப்பதற்காக ஒன்றிணைவோம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் தான் கரெக்ட் அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட இந்த பிரஸ் மீட் சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக ஷேர் ஆயிருக்கு. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.